உலமாக்களுடைய சபைகளில் தவிர்த்து கொண்ட காரணம் அவனுக்கு உலமா இல்லாத சபை அவசியமா. வருடம் வருடமாக உலமாக்கள் நாட்டை பயணம் செய்வான், என்றாலும் சபைகளை அமர மாட்டான். யாரோட போய் தங்க பழகுவார்? அங்கிருக்க வழிகேடுகளோட, அங்கிருக்க கமாலியனோட, அங்கிருக்க கேரளா பையனோட அதில் தான் தடுமாறுவான். கேட்கிறான் கேள்வி எனக்கிட்ட ஏழுமண்டா பேட்டு சிலவியை சந்திச்சுட்டுவான், ஏழுமண்டா பேட்டு உலமாக்களை சந்தித்துவான். அல்லாவின் அருளோட அந்த சவுதி மண்ணிலை என் உயிரிலை கால் வச்ச காலமெல்லாம் இந்த உலமாக்களோட நான் சந்திக்காத ஒரு பயணம் இல்லை. எந்த பயணமெல்லாம் நான் செஞ்சிருக்கிறதே இந்த உலமாக்களோட நேரடி இருந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான பேச்சினை பேசாத ஒரு பயணம் கிடையாது. நேரடி அவனை வீட்டுகளை அவனுடைய தனித்ததாக இருந்திருக்கிறேன், அவனுடைய தோழர்களுடைய சபையிலும் இருந்திருக்கிறேன், அவனுடைய நெருக்கமுள்ள மக்களோடையும் இருந்திருக்கிறேன், அவனுடைய கல்வி சபையிலும் இருந்திருக்கிறேன். அது அல்லாஹ் எனக்கு சாட்சி. என்ன பயணத்தில் எந்த வருடமும் அது என்னாலே தவிர்த்து கொண்டதாக இல்லை. திரும்பி கேட்கிறேன், நீ வருடம் வருடம் பயணம் செஞ்சோம், எந்த வருடத்திலே உலமாக்கள் சபையில் அமர்ந்தான்? பொது கல்வி சபையை தவிர இந்த உலமாக்களுடைய நேரடியே நெருக்கமாகினதே கிடையாது. மாறாக யாரோடைய நெருக்கமாகினார்? அந்த நாட்டில் இருக்க வழிகேடுகள் ஹிஸ்பியினோட அதோட நெருக்கமாகி நஞ்சை குடிச்சார்.
الرسالة التي سنقرأها اليوم
இன்று நாங்கள் உங்களுக்கு வாசிக்கப் போகின்ற இந்த சிறு நூல்
سماها رحمه الله
ரஹிமஹுல்லா அவர்கள் அதுக்கு பேர் சூட்டினார்கள் அல் கவாயிதுல் அர்பா என்று சொல்லி.
القواعد الأربعة. القواعد الأربع
கவாயிதுல் அர்பா
فيها فوائد عظيمة
அதிலே மிக அதிகமான பிரயோசனங்கள் இருக்கின்றன.
في تأسيس الدعوة وتصحيح الأخطاء،
தாவத்தின் அடிப்படைகளுக்கும் இன்னும் அதனை சீர்திருத்துவதற்கும்.
ولذلك
இதன் காரணமாகத்தான்
أخذنا لها في هذا المجلس يفيدنا.
இதனை நாங்கள் எடுத்தோம்.
هي فقط هاتين الصفحتين،
2 பக்கங்கள்
لكن فيها علم غزير.
என்றாலும் அதுல அதிகமான கல்வி இருக்குது.
فالعلماء كلامهم قليل
உலமாக்களோட வார்த்தைகள் கொஞ்சம்,
مليء بالآيات والأحاديث،
அது முழுக்க ஆயாத்துக்களாலும் அஹாதீஸ்களாலும் உள்ளப்பட்டிருக்கிறது.
فهم يربطون الناس بالحق
அவர்கள் மக்களை இணைப்பார்கள் சத்தியத்தோடு,
لا بأقوال الخلق، لا بأقوال الناس.
மனிதர்களுடைய வார்த்தைகளோடு அல்ல.
فإذا هل مرت بكم هذه الرسالة؟
உங்களுக்கு இதுக்கு முன்னால் இது கடந்திருக்கிறதா இந்த ரிசாலா கவாயிதுல் அர்பா?
القواعد الأربعة. أحد منكم أول مرة يسمعها يرفع يده.
முதலாவது தடவை தான் இதை செய்மெடுக்கிறோம், கையெழுத்துங்க.
من سمعها من قبل؟ من قرأها من قبل؟ من قرأها من قبل؟ اسألهم.
உங்களுக்கு யார் இதுக்கு முதல்ல வாசி இருக்கிறீங்க? இந்த கவாயிதுல் அர்பான்ற நூலை வாசிச்சவங்க படிச்சவங்க கையெழுத்துட்டுங்க.
طيب، من أول مرة يحضر؟
யார் ஃபர்ஸ்ட் டைம் இதை பாடமாக்கி இருக்கிறீங்க?
أول مرة يحضر درس في القواعد الأربعة.
கவாயிதுல் அர்பா பாடமாக்கிறவங்க கையெழுத்துங்க.
لكن ما تشاركون حتى بالجواب، ما تشاركون بالجواب،
லம் யகுல்
ما فهموا.
ஃபஹிமு வலாக்கின் லம் யஹ்ஃபது.
طيب الجواب،
பாடமாக்கிக்கிறேன்டா பாடமாக்கிக்கிறேன்னு சொல்லுங்க, இல்லைண்டா இல்லைன்னு சொல்லுங்க.
من أول مرة يحضر درس في القواعد الأربعة يرفع يده. أول مرة يحضر درس في القواعد الأربعة.
கவாயிதுல் அர்பா ஃபர்ஸ்ட் அட்டென்ட் பண்றவங்க யாரு? இதான் ஃபர்ஸ்ட் டைம் அட்டென்ட் பண்றது.
طيب، الذي سمعها قبل.
இதுக்கு முன்னால செய்மடுத்தவங்க கவாயிதுல் அர்பா.